அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 2/5/2024 குரோதி வருடம் சித்திரை மாதம் 19ஆம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. சூரிய உதயம் 5:57. சூரிய லக்னம் மேஷம். மிருகசீரிசம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு பர்சனல் வீடியோ. சின்னதாக ஸ்கூட்டிலேருந்தே விழுந்தாங்க. ஸ்பைனல் கார்டில் சர்ஜரி பண்ணிட்டாங்க. அதில் ஒரு சில காம்ப்ளிகேஷன்ஸ் ஆகி செகண்ட் சர்ஜரி போய் லைஃப் டோட்டலாக 3 months கம்ப்ளீட்டாக பெட்டில் தான் எழுந்துக்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. சரி, இப்பயும் அதே மாதிரி பெயின் அது இதுன்னு போயிட்டே தான் இருக்கு. சரி, எங்கள் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க தான் சொல்லியிருந்தாங்க, ஒரு அஸ்ட்ராலஜர் நம்பர் தரேன் பாருங்க என்னதான் அப்படின்னு சொல்லிட்டு. 1 வீக் அப்புறம் தான் அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. பார்த்தா எனக்கு தெரிஞ்ச ஆல்ரெடி தெரிஞ்ச ஒருத்தர் தான் அவரு, பவன் நம்பூதிரி, ஸ்ரீ வாராகி ஜோதிட நிலையம் வச்சிருக்காங்க. 1 வீக் அப்புறம் தாங்க அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. கிட்டத்தட்ட 4 ஸ்டேட்ஸ் வந்து பாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஒருத்தர். நம்ம ஃபோன்லேயே கூட கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ என்ன மாதிரிலாம் ப்ரொசீட் பண்ணணும், என்ன மாதிரி விளக்கு போடணும்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு எனக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குங்க. இதே மாதிரி உங்க லைஃப்லயும் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு, யாராச்சும் கைட் பண்ண மாட்டாங்களா இருந்தீங்களா, இவங்களை நீங்க ரெஃபர் பண்ணலாம். ஸ்க்ரீன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நன்றி நற்பவி, நல்லதே பவிக்கட்டும்.
மேசம் ராசி நண்பர்களே, இன்று சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். உங்களிடம் உறுதி காணப்படும். பணியிடத்தில் சக பணியாளர்களுடன் நட்பாக பழகுவீங்க. மேலதிகாரிகளின் நன்மதிப்பை நீங்கள் பெறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் நெருக்கமாக பழகுவீங்க. உங்கள் துணையை நன்கு புரிந்து கொள்வீங்க. இருவரும் இன்றைய நாளை மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவீங்க. நிதி நிலைமையில ஸ்திரமாக இருக்கும். உங்கள் பணப்பெட்டியில பணம் கணிசமாக உயரும். கடவுள் அருளால் இன்று உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு மிகவும் சாதகமான நாள். உங்கள் இலக்குகளை விரைந்து நீங்க அடைவீங்க. இன்று உங்கள் ஆர்வத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உங்க துணையிடத்தில் ஆன்மீக யாத்திரை மேற்கொண்டு மகிழ்வீங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. நிதி நிலைமையில ஸ்திரத்தன்மை காணப்படும். நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்கு. உங்க சேமிப்பு கணிசமாக உயரக்கூடியதாக இருக்கு. பணத்தை பயனுள்ள வகையில நீங்க செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு விருப்பமான பலன்கள் கிடைக்காது. இதனால் உங்கள் தன்னம்பிக்கை பாதிக்கும். ஆன்மீக சொற்பொழிவு கேட்டல், கோவிலுக்கு செல்லுதல் போன்றவற்றின் மூலம் ஆறுதல் பெறலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்க தவிர்க்க வேணும். பணியிடத்துல முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணிகள் அதிகமாக காணப்படும். குறித்த நேரத்துல பணிகளை நீங்க முடிக்க இயலாத நிலை ஏற்படலாம். உங்க துணையிடத்துல கவனமற்ற வார்த்தைகளை பேசுவீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கும். மகிழ்ச்சியுடன் இருக்க பேச்சில் நீங்கள் கடுமையை தவிர்க்க வேண்டும்.
உங்கள் துணை இடத்துல தரமான நேரத்தை நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இன்று செலவுகள் அதிகமாக காணப்படும். அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக இன்று பணம் கரையக்கூடியதாக இருக்கு. போதிய அளவு பணம் காணப்படாது. கால் மற்றும் மூட்டுகளில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கு. இன்றைய நாள் நீங்கள் எதிர்பார்த்தபடி இருக்காது. அதிர்ஷ்டத்தை நம்பி இருக்க நீங்கள் இயலாது என்ற காரணத்தினால் சுய முயற்சிகளை நம்புங்கள். முக்கிய முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். பணியிடத்தில் உங்களுக்கு உங்கள் ஆரோக்கியமான உறவை பராமரிக்க இயலாது. உறவில் குழப்பம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. கூடுதல் செலவுகள் ஏற்படும். இது உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கு. மனதில் அமைதியின்மை காணப்படும். இதனால் பதட்டம் நிலவும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாள். வளர்ச்சி காணக்கூடிய நாள். கடினமான பணிகளையும் இன்று நீங்கள் எளிதாக முடிப்பீங்க. உடல் மற்றும் மன தைரியத்துடன் காணப்படுவீங்க. பணியிடத்துல உங்கள் திறமைகள் காணக்கூடியதாக இருக்கு. நீங்கள் செய்யும் பாணி உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்ட பெரும் வகையில் இருக்கு. உங்க துணையிடத்துல இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் உங்கள் இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு ஏற்படக்கூடியதாக இருக்கு. பண வரவு தேவையை விட அதிகமாக இருக்கு. சேமிப்பு கணிசமாக உயரக்கூடியதாக இருக்கு. பொதுவாக இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. உங்களிடம் இன்று ஆற்றல் நிறைந்து காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பானதாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, ஆக்கப்பூர்வமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். உங்களிடம் காணப்படும் வலிமை காரணமாக இன்று உங்கள் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். சிறந்த முறையில் நீங்கள் பணியாற்றுவீங்க. உங்கள் பணிகளை ஒழுங்குமுறையுடன் நீங்கள் மேற்கொள்வீங்க. உங்கள் துணையிடத்தில் அன்பாக நடந்து கொள்வீங்க. இதனால் உங்கள் உறவில் நல்லிணக்கம் காணப்படும். பணவரவு காணும் அதிர்ஷ்டம் காணப்படுகிறது. உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்து கொள்வீங்க. உங்கள் சேமிப்பு உயரக்கூடிய நாளாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சற்று மந்தமான நாள். இன்று பாதகமான விளைவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் எந்த செயலையும் யோசித்து செய்ய வேண்டும். பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுங்கள். கவனக்குறைவு காரணமாக பணியில் தவறுகள் ஏற்படலாம். பணியில் நீங்கள் திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்கள் துணையிடத்தில் இனிமையான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்கலாம். இதனால் இருவருக்கும் இடையே தவறான புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் காணப்படும். அதனை எதிர்கொள்வதை நீங்கள் கடினமாக உணரலாம். தலைவலி தீவிரமாக இருக்கு. தியானம் மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் உங்களுக்கு உதவிகரமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு சாதகமான நாள் அல்ல.
பாதகமான விளைவுகளை தடுக்க யோசித்து நீங்கள் முடிவெடுங்கள். சக பணியாளர்களுடன் நல்லுறவு கொள்ள இயலாது. மேலும் பணிகள் அதிகமாக காணப்படும். பணியில் உங்களுக்கு திருப்தி காணக்கூடிய நாளாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் வெளிப்படையாக நீங்கள் உங்கள் உணர்வுகளை பகிர்ந்து கொள்வது நல்லது. உறவின் நல்லிணக்கத்தையும் புரிந்துணர்வையும் காணப்படும். பண இழப்புகள் காணப்படும். அஜாக்கிரதை காரணமாக சிறிது பணத்தை நீங்கள் இழக்கலாம். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, வளர்ச்சி காணக்கூடிய நாள். அனைத்து முயற்சிகளும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். இன்றைய நாளில் நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். நல்ல பணிகள் நடக்க உகந்த நாள். உங்கள் பணிகளை திறமையாக நீங்கள் மேற்கொள்வீங்க. இனிமையான வார்த்தைகள் மற்றும் நேர்மையான அணுகுமுறை மூலம் உங்கள் துணையிடத்தில் இன்றைய நாளை நீங்கள் சிறப்பானதாக ஆக்கிக்கொள்வீங்க. இன்று உங்களுக்கு பாராட்டும் வகையில் பணவரவு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, உங்களுடைய விருப்பம் பலன்கள் கிடைக்க சாதகமான நாள் அல்ல. பிறருடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். நண்பர்களை சந்திப்பதை தவிருங்கள். இறை வழிபாட்டில் ஈடுபடுவதன் மூலம் ஆறுதல் பெறலாம். அதிக பணிகள் காரணமாக பணியில் தாமதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் சிறிய விஷயத்தை நீங்கள் தீவிரமாக எடுத்துக்கொள்வதன் மூலம் உங்கள் உறவுடன் உங்களுக்கு சண்டை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்கள் துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்வீங்க. பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எனவே பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்குது. இன்று எந்த செயலையும் தொடங்குவதற்கு முன்பு யோசித்து செயல்பட வேண்டும். எதிர்காலம் குறித்த பயம் காரணமாக இன்று பணியில் பதட்டம் காணப்படும். அமைதியாக உங்கள் திறமைகளுடன் உங்கள் பணிகளை மேற்கொள்ளுங்கள். மனதில் அமைதியின்மை காணப்படும். இதனால் உங்கள் உணர்வுகளை பகிர்ந்து கொள்வது கடினம். இன்று வீட்டை புதுப்பிக்க அல்லது புனரமைக்க பணம் செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்கள் மனநிலையில் விளைவுகள் காணப்படாது. குழப்பமான மனநிலை காணப்படும். உங்கள் கருத்துக்களை நீங்கள் தெளிவாக எடுக்க கூற இயலாது. பிறருடன் பேசும்போது கவனம் தேவை. பணப்பற்றாக்குறை உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதை நீங்கள் கடினமாக உணரலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குழந்தைகளின் ஆரோக்கியம் பற்றிய கவலை காணப்படும். உங்கள் துணையிடத்தில் உங்கள் நலத்திற்கான பணம் செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள்.
என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.